மிக அதிகமா இருக்கு. நீங்க புதுசா வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் அது கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசிக்கே உங்க ரெண்டாம் இடத்து அதிபதி சூரியன் வர்றது இந்த மாசத்தினுடைய பின்பகுதியில உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். மனசும் உற்சாகமா இருக்கும். இந்த மாசத்துல முன்பகுதியை காட்டிலும் இந்த மாசத்தோட பின்பகுதி உங்களுக்கு மனசு ரொம்ப உற்சாகமா இருக்கும். எல்லா காரியங்களையும் நீங்க செயல்படலாம். உங்களுக்கு 2 8ல ராகு கேது இருக்கிறது. இப்ப வந்து கால சர்ப்ப தோஷம் சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளா இருக்கு. ராகுலேருந்து கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால அதுல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏற்படக்கூடிய காலங்களாகவும் இருக்கு. அதனால குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரலாம். ஆனா கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணுங்க, எல்லாமே சரியா போயிடும். குடும்ப ரீதியான செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குடும்பத்துல ஒருத்தருக்கு இல்லாட்டினாலும் ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்கிறதுக்கு தயாரா இருங்க. பொதுவா இந்த மாசத்தை பொறுத்தளவுல பெரிய லெவல்ல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து எல்லாத்துலயுமே கொஞ்சம் தடைகளும் தள்ளி போறதும் நடக்கும். அதனால வந்து நீங்க எதையுமே நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் டீல் பண்றது இந்த மாசத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். இப்ப இல்லாட்டினாலும் அடுத்த மாசம் நமக்கு வெற்றி ஆயிடும்.